Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம வந்து godumai puttu தாங்க பார்க்க போகிறோம். சம்பா godumai puttu பொடின்னு விற்கிது. நான் வந்து இதை தான் வாங்கியிருக்கேன். எந்த கம்பெனி வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு puttu பொடி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் லேசாக சூடு பண்ண தண்ணி ஊற்றிக்கணும். இது வந்து ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம், தண்ணியை லேசாக சூடு பண்ணால் போதும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பெசரி விடணும். இது வந்து நல்லா இப்படி நீங்கள் பெசரி விடணும். இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஈரம் பட்டு உதிரியாயிரும். இப்போ நல்லா பெசரி விட்டாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் பொல பொலன்னு பெசரி விட்டுக்கணும். நல்லா ஈரமும் எல்லா பக்கமும் இருக்கணும். அதே சமயம் நல்லா பொல பொலன்னு இந்த மாதிரி பெசரி விட்டுக்கணும். இப்போது இதை வந்து நம்ம வேக வைக்கலாம். இப்போ நான் இட்லி பானையில் தான் வேக வைக்க போகிறேன். அடியில் ஒரு தட்டு இருக்குது. அடித்தட்டில் வச்சோம்னா அந்த தண்ணி வந்து ரொம்ப பற்றுங்கிறதுக்காக நான் அடியில் ஒரு தட்டு வச்சுட்டு மேலே ஒரு தட்டு வச்சு வைக்க போகிறேன். ஒவ்வொரு குழியிலையும் அள்ளி வச்சிடலாம். இப்போ நம்ம தண்ணி தெளித்து ஒரு 10 நிமிஷமாவது பெசரணும். நான் ஒரு 10 நிமிஷம் பெசரி இருப்பேன். அப்படி பெசரிட்டே இருந்தால் தான் ஈரம்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா கொஞ்சம் உதிரியாக கிடைக்கும். உங்ககிட்ட puttu குழாய் இருந்துச்சுன்னா அதுலேயும் வேக வைக்கலாம். அது மாதிரி துணி போட்டும் வேக வைக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போது திறந்து பார்க்கலாம். puttu வெந்துருச்சாங்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டு, சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆறணுன்னு இந்த மாதிரி நம்ம திரித்து பார்க்கணும். பாருங்கள், இப்படி நல்லா இது மாதிரி உருண்டு வந்துச்சுன்னா puttu வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா வேகலைன்னு அர்த்தம். இப்போ இது வெந்துருச்சு, நல்லா இப்படி திரட்ட வருது, எடுத்துடலாம். இப்போது godumai puttu நல்லா வெந்து எடுத்தாச்சு. இப்போ நல்லா ஆறி இருக்குது. இது பாருங்கள், கட்டி கட்டியாக இருக்குது, உருண்டை உருண்டையாக இருக்குது. ஸோ இதை வந்து கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸில் நம்ம இதை ஓட்டிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம ஓட்டினதுனால நல்லா தூளாயிருச்சு. இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஓட்டியாச்சு. ஸோ அதனால் நமக்கு நல்ல தூளாக கிடச்சிருக்கு. இதில் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரை, வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி பிராண்டடாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மண்ணெல்லாம் இல்லாமல் க்ளீனாக இருக்கும். ஸோ இது எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. கை வச்சு மிக்ஸ் பண்ணினீங்கன்னா நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக கலந்துரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய godumai puttu. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.